நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை ஐந்து மணி வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினெட்டு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை இந்த அறிக்கையில் தலைப்பு செய்தி என்னவென்றால் வருகிறது காற்று சுழற்சி விலகவில்லை மழை நெருங்கும் காற்று சுழற்சி சற்று விலகி தீவிரமடைந்து ரீமால் புயலாக ஒடிசா கரை கடக்கும் இதுதான் தலைப்புச் செய்தி மேலும் சிறப்பு செய்தி பொழியாத இடங்களுக்கும் பொழியும் குறைவாக பொழிந்த இடங்களுக்கும் கூடுதல் பொழியும் குறைந்தபட்சம் மிதமானது முதல் மிக கனமழை பொழிவு வரைக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கு கன மிக கன அதிகனமழை பொழிவும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதீத மழை பொழிவும் கேரளாவிற்கு பாதிக்கும் பல்வேறு இடங்களில் பாதிக்கும் மழை பொழிவும் இருக்கும் இதுதான் இந்த அறிக்கையோட சிறப்பு இதில் எங்கெல்லாம் எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும் எந்த நாளில் எங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் எங்கே முன்னெச்சரிக்கை தேவை எங்கெல்லாம் மழை பொடியவில்லையோ அவர்களுக்கு எப்பொழுது மழை பெய்யப் போகிறது அவர்களுக்கான ஆறுதல் அறிவிப்பும் மழை பொடிய போகிற அந்த தகவல் அறிவிப்பும் முன்னெச்சரிக்கையும் தற்பொழுது காற்று சுழற்சியானது இந்த படத்தை நேரடியாக பார்க்கும் பொழுதே உங்களுக்கு புரியும் ஆந்திர பகுதிக்கும் தெலுங்கானா பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து கர்நாடக பகுதி வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் மழை கொடுத்த காற்று சுழற்சி மேலும் ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு கேரள கடலோரம் சென்றது இலங்கை அருகே இலங்கையோட கிழக்கு பகுதியில் புதிய காற்று சுழற்சி வந்தடைந்தது இப்போது ஆந்திர தெலுங்கானா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் அரபிக்கடலோரம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் சற்று கிழக்கு நோக்கி நகரும் அதாவது குமரிக்கடல் பகுதியை ஒட்டியும் ஆந்திர நிலப்பகுறைப்பை நோக்கியும் வந்து கட்டுப்பாட்டு அமைப்பாக இருக்கும் அதாவது அரபிக்கடலேருந்து வரக்கூடிய குளிர்காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாகவும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை அதாவது நீ குளிர்காற்றை வெப்பமடைய செய்து ராஜஸ்தானிலிருந்து அனுப்பி வைக்கக்கூடிய வடமேற்கு நீராவி வெப்பமடைந்த நீராவி காற்றை மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா வழியாக இருத்து தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரம் வழியாக வழிநடத்தி குமரிக்கடல் வழியாக சுற்றி அனு அனுப்பக்கூடிய வகையில் இரண்டு காற்று சுழற்சிகளும் தன்னுடைய பணியை செய்யும் அடுத்தபடியாக வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மெல்ல டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக நாளை முதல் வரத் தொடங்கும் இன்றைய அமைப்பை பார்த்திங்கன்னா இலங்கைக்கு கிழக்குப்புறம் புறம் இருக்குது மெல்ல நெருங்கி வந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் மிக நெருக்கமாக வந்து கடல் நீராவி காற்றை உள்ளே அனுப்பும் அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடமேற்கு இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றும் கேரளா கர்நாடக பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்க செய்யும் தென் மாவட்டங்கள்லேயும் கனமழை பொழிவை கொடுக்க செய்யும் அது வங்கக்கடலுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவை கொடுக்க செய்யும் இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களில் மதியம் ஒரு மழைப்பொழிவு மன்னார்குடி சுற்று வடக்கு டெல்டாவிலேயும் இப்பொழுது கூட பொழிந்து கொண்டிருக்கிறது மேலும் தென் மாவட்டங்களில் மதுரை விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலையோட திரு கன்னியாகுமரி மாவட்ட ஒட்டுமொத்த பகுதி குறிப்பாக விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட மேற்கு பகுதி தென்காசி மாவட்ட விருதுநகர் பகுதி மற்றும் மதுரை மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவை கொடுத்து வருகிறது கொடைக்கனல் மலைப்பகுதிகளுக்கும் கோயம்புத்தூர் மாவட்ட தலைநகர் பகுதிகளுக்கும் கொடுத்து வரக்கூடிய மழை அதாவது திருப்பூர் மாவட்டம் தெற்கு உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே தலிக்கு சற்று மேற்கு திருமூர்த்தி தொடங்கி ஒத்த ஒத்தக்கால் மண்டபம் வரைக்கும் ஏன் திருமூர்த்தி தொடங்கி கேரளா வரைக்கும் ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கோயம்புத்தூர் உட்பட வெள்ளியங்கிரி தொண்டாமுத்தூர் உட்பட கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது ஏற்கனவே ஒத்தக்கால் மண்டபத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிற நிலையில் இன்றும் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ஐந்து உழவு மழைப்பொழிவு சமத்தூருக்கு தெற்கே சமத்தூர் உட்பட உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொடிவை கொடுத்திருக்கிறது இந்த நிலையில் இது எல்லாமே அந்த இடத்திற்கு சாம்பிள்னு தான் இன்னும் சொல்லுவேன் ஆக என்னென்னா அதற்காக அச்சப்பட வேண்டாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் கிணறுகளை நிரப்பும் மழை ஆழ்துளாய் கிணறுகளுக்கு நீர் வ அதாவது மட்டத்தை உயர்த்தும் மழை ஆகவே அக்னி அனல் வீசியது அக்னி அனல் வீசிய பொழுது ஐயோ வீசுகிறதே அவதி அவதிப்பட்டோம் கடுமையான ஒரு க துயரத்தை பட்டோம் அக்னி விலகும் என்றும் விலகியது குளிர குளிரும் என்றும் குளிர்ந்தது கடுமையாக குளிர்ந்தது மேற்கே இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நூறு டிகிரிக்கு மேல் நூறு டிகிரியை எங்கும் எட்டவில்லை எல்லாமே முப்பத்தி எட்டுக்கு கீழே தான் இருக்குது செல்சியஸில் இன்னும் போகிறது இதுதான் சிறப்பு இன்னும் குளிரப்போகிறது நூறு டிகிரி ஃபேர்னிகேட்டுக்கு கீழே குறைந்திருக்கிற அந்த வெப்பம் தொண்ணூற்றி ஐந்து டிகிரி ஃபேர்னிகேட்டுக்கு கீழே குறைந்து எண்பது எண்பத்தஞ்சி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு என்று இன்னும் போகிறது தமிழ்நாடு மழைப்பொழிவு நாளையிலிருந்து வங்கக் கடலோரம் தொடரும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நள்ளிரவு அதிகாலை வரை தொடர்ந்து நாளை மதியத்திலிருந்து மேலும் தீவிரமடையும் கடலோரம் அதிகாலை தொடங்கும் மழை நாளை இரவிலிருந்து கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் என்று பத்தொன்பதாம் தேதி அதாவது மதியத்திற்கு மேல் மழை பொழிவு தீவிரமடை இருக்கிறது இருபதாம் தேதி கனமழை காத்திருக்கிறதே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா தெற்கு கர்நாடகா ஒட்டுமொத்த கர்நாடகா தென் மாநிலங்களுக்கே மழை என்னலாம் தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் கர்நாடகா கேரளா தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்கால் மாகே ஏனாம் அண்டை நாடாகிய இலங்கை எல்லாவற்றிற்கும் மழை இதில் அதிக மழை கேரளாவிற்கு அடுத்தபடியாக தெற்கு கர்நாடகாவிற்கு அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகளுக்கும் அதே போல் வயநாடு குடகு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் தொடங்கி நீலகிரி மாவட்டத்தோட மேட்டு அதாவது மேட்டுப்பாளைய சரிவு அதாவது என்ன சொல்ல போனால் குன்னூர் சரிவு பில்லூர் அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய பகுதிகள் மாயார் அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய பகுதிகள் வட மேற்கிலிருந்து காற்று வரும் என்பதனால கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு வடமேற்கு வடக்கு பகுதி மைசூர் பகுதியெல்லாம் நிறைய மழைப்பெடுமை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது போல் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு தென்மேற்கு பகுதிக்கும் வாழ்பு அறையோடய ஒரு சுற்றுவட்டார பகுதிக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் அதே போல் திண்டுக்கல் வரைக்கும் திருச்சி வரைக்கும் இது வரைக்கும் சுருக்கமாக சொல்லணும் எல்லா மாவட்டத்தின் பேரை சொல்லிகிட்டு இருக்க முடியாது சார் என்ன சார் நம்பிக்கையே இழந்து விட்டோம் ஒருத்தர் சேலத்துலேருந்து சொல்கிறார் மழை பெய்யும் பெய்யும்னு சொல்லிட்டே இருக்கீங்க இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் பக்கத்தில் பெய்து எங்களுக்கு பெய்யல இது ஒன்றும் பெய்வது போல் இல்லை நம்பிக்கையே முழுவதுமாக இழந்துட்டோம் என்ன செய்ய போகிறீங்க எனக்கு ஒன்றும் தெரியல பெய்கிற மாதிரி எதுக்கு நல்லா ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தவறாக சொல்கிறேன்னு தப்பாக நினை ஏதாவது தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம் அனல் காற்று வீசியது நூறு டிகிரி வந்ததே ஒரு மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் அதைவிட கீழே வந்தது தமிழ்நாடு குளிர்ந்தது பெரும்பாலான இடங்களில் நிறைய மழை பொழிவு கொடுத்து வருகிறது பெரிய பெரிய பட்டியலில் பக்கத்து ஊருக்கு வந்து விட்டது தனக்கு மட்டும் இல்லை மழை ஆனால் குளிர்ந்து விட்டது இதமான வெப்பம் நிலவுகிறது அவ்வப்பொழுது தூரல் நனைக்கு மழை வருகிறது இந்த வாய்ப்பே இந்த அக்னி கோடையில் இந்த அக்னி கோடையில் இந்த வாய்ப்பே பெரிய வாய்ப்பு இதே வரப்பிரசாதம் நாம் ஆசைப்படுகிறோம் பக்கத்து ஊரில் பெய்து நம்ம ஊரில் பெய்யலன்னு அதுக்காக பெய்யாமல் போகாது ஏற்கனவே வந்த சுழற்சி தமிழ்நாட்டின் ஊடாக நுழைந்து மேற்க போயிட்டு மறுபடியும் கடலோரம் வரும்னு எதிர்பார்த்தோம் அது ஊடே போகாமல் வடகடலோரத்திற்கு போய் ஆந்திர பிரதேசம் போய் தெலுங்கானா போய் கர்நாடகாவில் நீடித்து கொண்டிருக்கிறது ஆக எதிர்பார்த்தது நடக்காவிட்டாலும் அடுத்த காற்றுச்சுழற்சி வருகிறது அல்லவா பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் கரையோரம் வருகிறது அல்லவா வடகிழக்கு பருவமழை போல் தமிழ்நாட்டின் பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை போல் கேரள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க கொடுக்கப் போகிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில் எப்படி கொடுத்ததோ பொழிவை கொடுத்ததோ வடகிழக்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மேகத்தை கொண்டு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆகவே பத்தொன்பதாம் தேதி பொழுது விடியட்டுமே பத்தொன்பதாம் தேதி பொழுது விடிந்ததும் பெய்யாவிட்டாலும் பொறுமை காப்புமே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது பரவலாக பெய்யும் நாள் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த நாளில் பொடியுமே அதுவரை பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நிறைய மழை இருக்கிறது இந்த மழை மட்டுமல்ல மே மாத இறுதியிலும் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது மே மாத இறுதியிலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தீவிரமடைய போகிறது தென்மேற்கு பருவமழை தென்மேற்குப் பருவமழை பொழுதும் கேரளாவில் மழை போதும் தமிழ்நாட்டிலும் மழை பொழியும் தமிழ்நாட்டு மேலடுக்கிலும் காற்றுச்சுழற்சியின் நிலைவிட வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது வாய்ப்பு தெரிகிறது வங்கக்கடலிலும் காற்றுச்சுழற்சி அரபிக்கடலிலும் காற்றுச்சுழற்சி ஏற்படப் போகிறது தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆக தமிழ்நாட்டை இணைக்கக்கூடிய தென் மாநிலங்களை இணைக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஏற்படப் போகிறது ஆகவே நல்ல மழைப்பொடிவு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்திலும் காற்றுப்பகுதியிலும் கணவாய் பகுதிகளிலையும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய நம் நாட்களிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை உறுதிபட அறிவிக்கிறேன் ஆகவே பெய்யும் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும் பொறுமை காக்க வேண்டும் அங்கே பெய்துவிட்டது இங்கே பெய்துவிட்டது நமக்கு பெய்யவில்லை என்ற ஆதங்கம் வேண்டாம் அங்கே பெய்து விட்டது இங்கே பெய்துவிட்டது நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கை வேண்டும் மேற்குத் தொடர்ச்சி மலைக்கு எச்சரிக்கை மேற்குத் தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்பவர்கள் செய்து தவிர்த்து விடுங்கள் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அதற்கு பிறகும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது மழை அந்த மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆகவே கண்டிப்பாக நேற்றைக்கு குற்றால அறிவிலே விபத்து ஏற்பட்டிருக்கிறது அதேபோல் முன்னெச்சரிக்கை கூட நாம் இருந்தால் எந்தவித பாதிப்பையும் நாம் சமாளித்து விடலாம் ஆகவே நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் அதாவது சுற்றுலா செல்பவர்கள் அருவிகள் குளி குளித்தல் மற்றும் பிற பகுதிகளுக்கு கவன குறைவாக செல்லுதல் கேரளாவோட மூணாறு இடிக்கணைக்கட்டு பகுதி போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லுதல் எல்லாம் சற்று தவிர்த்து கொள்ளுங்கள் கோடை குளிர்ந்து விட்டது நம் இல்ல நம் ஊரையே அதை குளிர்ச்சியான ஊராக இருக்கிற காரணத்தினால இங்கேயே இருப்போம் பயணத்தை தவிர்ப்போம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்போம் தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்குடன் இணைந்திருப்போம் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைவோம் நன்றி